ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹிந்தியில் எளிதாக பேசுவதற்கு நான் உங்களுக்கு சில வழிமுறைகளை வந்து சொல்லித்தரேன். இதில் பாருங்கள், இந்த ஸ்லைடில் இடதுபுறத்தில் அஞ்சு வார்த்தை வந்து நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அஞ்சு வார்த்தைக்கு உரிய தமிழ் அர்த்தம் என்னன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கப்படான்னு போட்டிருக்கேன். கப்படா அப்படின்னா என்ன அர்த்தம்னா துணி, ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். ஓகே, ரெண்டாவது வார்த்தை இருக்குது பாருங்கள், தவா அப்படின்னு போட்டிருக்கேன். தவானா என்ன அர்த்தம்னா மருந்து, அதாவது மெடிசன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் தவா. அடுத்து மூணாவது வார்த்தை பிமாரின்னு போட்டிருக்கேன்னா, பிமாரின்னா என்ன அர்த்தம்னா நோய், எந்த நோயாக வேணாலும் இருக்கலாம். Okay, any type of disease தான் அந்த பிமாரி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ஃபைதா அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதாவது பலன், ப்ராஃபிட்டு, பெனிஃபிட்ஸு அந்த மாதிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் ஃபைதா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து குண்டா அப்படின்னு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. குண்டானா என்ன அர்த்தம்னா ரவுடி அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா முதல் வார்த்தையை எடுத்துக்கோங்க, கப்படா. அந்த கப்படாவோட சிகப்பு கலர் பாக்ஸ் இருக்குது பாருங்கள், சாயியே. அப்போ கப்படா சாயியேன்னு என்ன அர்த்தம்? சாயியேன்னா வேண்டும்னு அர்த்தம். அப்போ கப்படா சாயியேன்னா துணி வேணும்னு அர்த்தம். அப்போ தவா சாயியேன்னா மருந்து வேணும், நோய் வேணும்னா பிமாரி சாயியே. அடுத்து பலன் வேணும், பெனிஃபிட் வேணும்னா ஃபைதா சாயியேன்னு சொல்லுவீங்க. ரவுடி வேணும்னா குண்டா சாயியேன்னு சொல்லுவீங்க. அடுத்து கீழே மஞ்சள் கலர் பாக்ஸில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள், நகி சாயியேன்னு போட்டிருக்கேன். அதே மாதிரி தான் இப்போ கப்படா நை சாயின்னு என்ன அர்த்தம்? துணி வேணான்னு அர்த்தம். தவா நை சாயின்னு என்ன அர்த்தம்? மருந்து வேணாம். நை சாயின்னு மஞ்சள் கலரில் போட்டிருக்கேன்ல, அதாவது வேண்டான்னு அர்த்தம். வேண்டும்னா சாயே, வேண்டான்னா நை சாயேன்னு அர்த்தம். நான் வந்து ஒரு அஞ்சு வார்த்தை குறிப்பிட்டிருக்கேன் பார்த்தீங்களா. கப்படானா துணி, தவானா மருந்து, பிமாரினா நோய், ஃபைதானா பலன், குண்டானா ரவுடி. இந்த அஞ்சு வார்த்தையில் எது வந்து உங்களுக்கு தேவையில்ல, வேணாம் அப்படின்ட்டு நீங்கள் எந்த வார்த்தையை நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் வந்து பதிவு செய்யுங்க. ஸோ இந்த வீடியோ பற்றிய கருத்தையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க.